அண்ணே என்னண்ணே இருக்கு? ஊருக்கு எது அவ்வளோ ஒரு சின்ன வீடு வச்சுருக்கேன்பா. அண்ணே என்னண்ணே இந்த பசங்களோட காமெடி இருக்க பாருங்க, பார்த்துட்டு வாங்க.
அண்ணே என்னண்ணா இருக்கு?
எனக்காப்பா ரெண்டு லட்ச ரூபா கடன் இருக்குப்பா.
யோ என்ன வச்சிருக்கேன்னு கேட்டேன்.
ஊருக்கு எதிர்த்தாப்புல ஒரு சின்ன வீடு வச்சுங்கிறேன்பா.
ஓ ஹோட்டலா நான் வச்சுன்னுக்கிறேன்.
ஹோட்டலில் வச்சா தப்பாக இருக்கும்பா, அதனால் வீடு கட்டி கொடுத்துருக்கேன்.
எதனா கேட்டுருவேன்.
ஏய், என்கிட்ட இருக்குதே ஒன்று தான், அதையும் நீ கேட்குற?
ஓ என்னண்ணா ஹோட்டல் இது?
கொஞ்சம் தள்ளி வந்து அப்படி பாருப்பா, போர்டு அங்கே இருக்குது பாரு.
சரியில்லைண்ணா.
ஆமாம்பா, கொஞ்சம் மழையில் நனைஞ்சிச்சு, மாற்றணும்.
நான் தான் மாத்தணும்னு நினைக்கிறேன்.
நீ ஏன் மாத்திரியா? அப்ப இருந்தா இரநூறுபா போய் மாத்தினா போ.